இயக்குனர் AR Murugadoss அவர்கள் ரீசெண்டாக கொடுத்த madharaasi படத்தோட ப்ரொமோஷனல் இன்டர்வியூல Goat படத்துல thalapathy Sivakarthikeyan அவர்களுக்கு துப்பாக்கி கொடுத்த சீன் பத்தி பேசியிருக்காரு. அதாவது அந்த சீனை பார்க்கும்போது thalapathy நான் அரசியலுக்கு போறோம், சினிமாவை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரி தான் ஆடியன்ஸ் எங்களுக்கு புரிஞ்சுது. ஸோ ஒரு இயக்குனரா உங்களுக்கு அது எப்படி புரிஞ்சுது அப்படின்னு கேட்டதுக்கு எனக்குமே அந்த ஒரு மீனிங்ல தான் புரிஞ்சுது. இன்ஃபேக்ட் Goat ரிலீஸ்க்கு முன்னாடியே sivakarthikeyan அவர்கள் இந்த மாதிரி Goat படத்துல ஒரு சீன் பண்ணியிருக்கேன்னு என்கிட்ட சொல்லிட்டாரு. ஸோ அதை கேட்டதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா சமகாலத்துல நடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோவுக்கு இன்னொரு ஹீரோ இந்த மாதிரி பண்றது ஆச்சரியமான விஷயம். ஸோ நான் அதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அண்ட் அவங்க இந்த அர்த்தத்துல தான் அந்த சீனை வச்சிருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமா எனக்கு அப்படிதான் தோணுச்சு. ஏன்னா sivakarthikeyan அவர்கள் அதுல சிவகார்த்திகேயனா தான் வராரு. ஸோ துப்பாக்கியை பிடிங்க சிவா அப்படின்னு மாதிரி தான் தளபதியும் தெளிவா சொன்னாரு. ஸோ இவங்களுமே அந்த ஒரு அர்த்தத்துல அந்த சீனை எடுத்ததா தான் நான் பாக்குறேன். அப்போ எம்ஜிஆர், ரஜினி, தளபதிக்கு அப்புறம் sivakarthikeyan தான் அடுத்த வாரிசா வராரான்னு கேட்டதுக்கு இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் பாத்தீங்கன்னா படத்துல தண்ணி அடிக்க மாட்டாரு, சிகரெட் குடிக்க மாட்டாரு. பட் அவரோட இடத்துக்கு அடுத்து வந்த ரஜினி அவர்கள் பாத்தீங்கன்னா கையில சிகரெட்டு தண்ணி பாட்டிலோட தான் இருப்பாரு. ஸோ கம்ப்ளீட்டா எம்ஜிஆர் அவர்களுக்கு ஆப்போசிட்டான படங்கள் தான் ரஜினி அவர்கள் பண்ணாரு. ஸோ எம்ஜிஆர் அவர்களுக்கு கம்ப்ளீட்டா கான்ட்ராஸ்டா பண்ண ரஜினி அவர்கள் அவரோட அடுத்த இடத்தை பிடிச்சாரு. தென் thalapathy ஆரம்பத்தில் ஆக்ஷன் படங்கள் ட்ரை பண்ணா கூட அதுக்கப்புறம் காதல் படங்கள்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு தனி ரூட் அமைஞ்சது. தென் sivakarthikeyan அவர்கள் டிவியில இருந்து வந்து குறுகிய காலத்துல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. பட் இவங்க மூணு பேருக்குமே சில காமன் குவாலிட்டிஸும் இருக்கு. அதாவது ரஜினி, thalapathy, sivakarthikeyan மூணு பேரையுமே கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் மூணு பேருக்குமே ஹியூமர் சூப்பரா வரும். அண்ட் இந்த madharaasi படத்தை sivakarthikeyan அவர்களுக்கு ஒரு நெக்ஸ்ட் லெவலா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி AR Murugadoss அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் madharaasi படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இல்லைன்னா கூட சர்ப்ரைஸா ஹிட் ஆக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது. ஏன்னா ஒரு பெரிய படத்துக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கிறது ரொம்ப ரேரா தான் அமையும். ஜெயிலருக்கு பாத்தீங்கன்னா பெருசா எதிர்பார்ப்பே இல்லை, பட் சர்ப்ரைஸா அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அண்ட் AR Murugadoss அவர்களும் இது வரைக்கும் தமிழ்ல ரொம்ப மோசமான படம் பண்ணதே இல்லை. AR Murugadoss அவர்களோட சுமார் படங்களான தர்பார், ஸ்பைடர் கூட பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ எதிர்பார்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கிறதால படம் ஓரளவுக்கு நல்லா இருந்தா கூட மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு. பட் இந்தியன் 2 அண்ட் தக் லைஃப்ல ரெண்டு லெஜெண்டரி இயக்குனர்கள் சொதப்புன மாதிரி இதுல AR Murugadoss அவர்கள் கம்ப்ளீட்டா ஃபார்ம் அவுட்ல இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ படம் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.